அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீரை கொத்து பருப்பு தாங்க செய்ய போகிறேன். இந்த கீரை கொத்து பருப்புனா உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. நாங்கள் வந்து கடலை பருப்பு போட்டு எது செஞ்சாலும் அது வந்து கொத்து பருப்புன்னு சொல்லுவோம். ஒரு சிலர் வந்து கூட்டுன்னு சொல்லுவாங்க. காய்கறி போட்டு வச்சா கூட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த கடலைப்பருப்பை வந்து தனியாக வச்சா கொத்து பருப்புன்னு சொல்லுவாங்க. கீரை போட்டு வச்சா கீரை கொத்து பருப்புன்னு சொல்லுவோம். அதே காய்கறி போட்டு வச்சா கூட்டுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து இப்போ வந்து கீரை கொத்து பருப்பு தாங்க செய்ய போகிறேன். அந்த கீரை கொத்து பருப்பு வந்து எப்படி செய்கிறது சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து சிறுகீரை வந்து ஒரு அரைக்கட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா இலையெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து கடலைப்பருப்பு வந்து ஒரு 80 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காய் வந்து இந்த பாருங்க, கொஞ்சமாக போதும், இந்த 2 துண்டு போதும் தேங்காய் வந்து. இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். தண்ணி விட்டு கொர கொரப்பாக, நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்படி சின்ன வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்கிறது சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த கடலைப்பருப்பை வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பருப்பு வந்து சேர்த்தாச்சு. இப்போ நான் 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இதில் ஒரு தக்காளி வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி, 2 சின்ன வெங்காயம், 2 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அடுத்து இந்த தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இது முங்குறதை விட கொஞ்சம் மேலே வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ இதை மூடிட்டு ஒரு 3 விசில் வந்து நான் வச்சு எடுத்துக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு இப்போ வந்து பருப்பை வந்து வேக வச்சுட்டேன். இந்த பாருங்கள், பருப்பு வந்து விரிஞ்சிடக்கூடாது, முழுசு முழுசாக இருக்கணும். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதிலேட்டு கீரை நறுக்கி வச்சிருக்க கீரையை வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் அரைச்சி வச்சிருக்க தேங்காய் வந்து ஊற்றிக்கிறேன். அடுத்து கறி மசாலா தூள் 1 ஸ்பூனு. அடுத்து மஞ்சள் தூள் வந்து 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்து மிளகாத்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், இதிலே தண்ணி இருக்குது. இப்போ இதை வந்து திரும்ப வந்து ஒரு விசில் வந்து நான் வந்து வச்சிடுறேன்.
இப்போ பருப்பு வந்து ஒரு விசில் வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்க, அதாவது பருப்பு வந்து இந்த மாதிரியே முழுசு முழுசாக இருக்கணும். ரொம்ப விரிஞ்சிருச்சுன்னா கரைஞ்சிருச்சுன்னா பருப்பு வந்து நல்லா இருக்காது, சேர்ந்த மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து 3 விசில் வச்சுட்டு அப்புறம் கீரை சேர்த்துட்டு ஒரு விசில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பருப்பை வந்து இந்த குழம்ப வந்து தாளிச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இது வந்து காஞ்சதுக்கப்புறம் இதில் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இல்லை வெங்காயமும் ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். 4 சின்ன வெங்காயம், அடுத்து 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை சரி. இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். இதை இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு தக்காளி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, ஒரு தக்காளி பருப்பில் போட்டு ஒரு தக்காளி இருந்துச்சு, அந்த தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா கரையணும். இப்போ பாருங்க, இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம அரை ஸ்பூன் அங்கே சேர்த்துருக்கோம், 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் இந்த எண்ணெயில் சேர்த்துக்கிட்டு இப்போ இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் பருப்பை வந்து கீரை பருப்பை வந்து ஊற்றிடலாம். இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். கீரை கொத்து பருப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.